பானுமதி அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்துள்ளார். சிந்தனைக்கு முன்பாக அம்மாவை பற்றிய சிறு அறிமுகம் செய்ய விளைகிறேன். பானுமதி அம்மா அவர்கள் சிறந்த இல்லத்தரசியாகவும் diploma yoga for human excellence பயின்றவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மனவளக்கலையில் இணைந்து கடந்த இருபது வருடங்களாக உலக சமுதாய சேவா சங்கத்தில் அருட்தொண்டாற்றி வருபவர். பெங்களூர் கேஆர்புரம் ட்ரஸ்ட் கேஆர்புரம் சென்டரிலிருந்து வந்திருக்கும் SKY Professor Bhanumathi அவர்களை உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் சார்பிலும் இணைப்பில் இணைந்துள்ள உங்கள் அனைவரின் சார்பிலும் வரவேற்று வாழ்த்தி இத்தலத்தை அவர் வசம் அளிக்கிறோம். வாழ்க வளமுடன்மா. அம்மா வாழ்க வளமுடன். அன்மியூட் செஞ்சுட்டு உங்க சிந்தனையை தொடங்கலாம்மா.
இப்போங்க மேடம். வாழ்க வளமுடன். இப்ப வருதுங்களா மேடம்?
ஆ பேசலாங்கம்மா, பேசலாம். வாழ்க வளமுடன்.
S C Karnataka zonal president Dhanapathi ஐயா தனபதி அவர்களுக்கும் விஜயா தனபதி அவர்களுக்கும் வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து, பெங்களூர் கேஆர்புரம் ஸ்கை ட்ரஸ்டிற்கும் சி எஸ் கணேஷ் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து, இதை என் நம்முடன் சேர்ந்து ரம்யா பாண்டியன் அவர் மேடம் அவர்கள் நடத்தி நம்ம சிந்தனைக்கு உதவியாக இருக்கும் அவருக்கும் வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துவிட்டு இறை அருளாலும் குரு அருளாலும் இந்த சிந்தனை உரையை தொடங்குகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். How to spend our life force different ways. எப்படி நம்மளுடைய ஜீவகாந்த சக்தியை, உயிர் சக்தி எந்தெந்த வகையில் இந்த உடலால் செலவழிக்கப்படுகிறது என்பதை நாம் சிந்திப்போம். இந்த ஜீவகாந்த சக்தி ஒரு ஐந்து நிலைகளாக உருவாகும் தன்மையை முதலில் பேராகிராஃப் பை பேராகிராஃபா இதில் சிந்திக்கவும் நாம் நான் சொல்றேன். இந்த உடலும் உயிரும் இணைந்து இயங்கும் காரணத்தால் இயற்கையாக மனிதனுக்கு ஏற்படுகிற பசி, வெப்பத்தட்ப ஏற்றம், உடல் கழிவுப் பொருட்களின் உந்துவேகம் என்ற வகையில் ஏற்படும் தேவைகள் எல்லாருக்குமே இயற்கையாவே நமக்கு இந்த உண்டு. வெப்பத்தட்பம், பசி, தாகம், இயற்கையில் ஏற்படும் அந்த உந்து வேகம் அனைத்தும் உண்டு. நம் அருட்தந்தை அவர்கள் பனிரெண்டு வாழ்க்கை தத்துவங்களாக கொடுத்திருக்கிறார். அதில் மனிதருக்கு தேவையான மூன்றை இப்போ நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். பசி, தாகம், வெப்பத்தட்ப ஏற்றம், உடல் கழிவுப் பொருட்களின் உந்துவேகம், இவை அனைத்துக்கும் உயிர் சக்தி செலவாகிறது.
மேலும் நாம் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமது உடல் கோடிக்கணக்கான உயிர் துகளால் ஆனது. பூமி மணிக்கு ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொண்டே இருக்கிறது. இந்த சுழற்சியில் விலக்கு ஆற்றலின் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் காரணமாக நம் உடலிலிருந்து உயிர் துகள்கள் வெளியேறுகின்றன. உடல் இயக்கத்துக்கு எழுபத்தைந்து பர்சன்ட்டும் மன இயக்கத்துக்கு இருபத்தைந்து பர்சன்ட்டும் உயிராற்றல் செலவாகிறது. இதனால் உடலில் உள்ள ஆற்றலின் இருப்பு குறைகிறது. உயிராற்றலின் குறையை சரி செய்ய பசி என்னும் உணர்வை இயற்கை ஏற்படுத்துகிறது. தாகத்துக்கு நீர் தேவைப்படுகிறது. தட்பவெட்பம் உடலில் குறிப்பிட்ட அளவில் இருக்க வேண்டும். உடலில் வெப்பம் முப்பத்தி ஆறு பாயிண்ட் செவன் டிகிரி சிசி இருந்து ninety eight point six degree F இந்த வெப்பம் நிலையில்தான் உடல் இயக்கம் சீராக நடைபெறுகிறது. நம் உடலில் சுற்றி உள்ள சூழ்நிலையில் தட்பவெப்ப அளவு கூடும் போதோ குறையும் போதோ ஏற்படும் மாறுதல் உடலையும் உடல் இயக்கத்தையும் உடல் இயக்க திறனையும் பாதிக்கிறது. இதனால் நமக்கு துன்பம் உண்டாகிறது. அதனை போக்க ஆடை, வீடு முதலிய பொருட்களும் வேறு சில சாதனங்களும் நமக்கு தேவைப்படுகின்றன. உடல் இயக்கம் நடைபெறுவதால் அப்போதைக்கு அப்போது உடலில் மலம், மூத்திரம், விந்துநாதம் போன்ற கழிவுப் பொருட்கள் தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. அவற்றை வெளியேற்ற வேகம் உடலால் துன்பமாக உணரப்படுகிறது. இத்துன்பத்தை போக்கிக் கொள்ள காலத்திற்கும் முறையோடும் தக்க பொருட்களை கொண்டு நிகழ்வு செய்து கொள்வதற்கு உயிர் சக்தி அளவோடு செலவழிக்கப்படுகிறது. இது முதல்ல ஒரு பாயிண்ட், அது செலவழிக்கப்படுகிறது. இப்ப இரண்டாவது எப்படி முதல்ல வந்து இது பசி தாகத்தின் காரணத்தினால் முதல் உயிர் சக்தி எப்படி செலவழிக்கப்படுகிறது என்று நாம் சிந்தித்தோம். இரண்டாவது புலன்கள் வழியாக எப்படி ஜீவசக்தி செலவாகிறது என்று பார்ப்போம். ஒரு ஒரு கவி, பார்ப்பான் அகத்தே பார்ப்பசு ஐந்துண்டு மெய்ப்பாரும் இன்றி வெறித்தே தெரிவன மெய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய்ச் சொரியுமே. ஆறாவது அறிவானது ஐந்து புலன்களை கொண்டு செயலாற்றும் போது உயிர் சக்தியானது சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எழுச்சி பெற்று ஊறுதல் உணர்ச்சியாக உடலில் அழுத்தமாகவும் கண்களில் பார்க்கும் தன்மையாகவும் நாவில் ருசியாகவும் காதில் கேட்கும் தன்மையாகவும், மூக்கில் வாசனை தன்மையாகவும் உயிர் சக்தி புலன்களின் செலவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் கை, கால், வாய், குதம், பால்குறி என்ற கர்மேந்திரியங்களாக ஐந்து தொழில் கருவிகளின் இயக்கங்களில் மூலம் ஏற்படும் ஜீவகாந்தம் தன்மாற்றங்களையும் உணர்கிறது. அது எப்படி மாறுது என்று அந்த தன்மாற்றத்தையும் நாம் உணர்கிறோம். உயிர் சக்தி இதன் மூலம் செலவாகிறது. ஜீவகாந்தம் எங்கிருந்து வருகிறது என்று நாம் பார்ப்போம். ஜீவகாந்தம் நம் உடலில் கோள்களில் இருந்து வான்காந்தமாகவும், பூமிக்கு கீழே இருந்து கதிரியக்கமாகவும், காற்றில் மூச்சாகவும், உணவு நீரிலிருந்து ஜீவகாந்தம் கிடைக்கிறது. தீப பயிற்சி தீப பயிற்சிகள் வழியாகவும், கண்ணாடி பயிற்சியில் உடல் முழுவதும், நித்யானந்த பயிற்சியில் சூக்ஷ்மமான சரீரத்தை உடலளவு விரித்தும் துரியம் அளவு சுருக்கியும் உயிர் உயிர் சக்தி தலையில் இருந்து பாதம் வரை உடல் இயக்கத்தில் கிடைக்கிறது. அதே உயிர் சக்தி அழுத்தத்தின் காரணமாக இது நம் கிடைப்பதை இப்போது நாம் சிந்தித்தோம். இப்பொழுது அது அது அந்த அதே உயிர் சக்தி அழுத்தத்தின் காரணமாக தோலில் இருந்து zero point one three percent செலவாகும் தன்மை, நாக்கில் வழியாக டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்டும், மூக்கின் வழியாக ஜீரோ பாயிண்ட் ஆறு நாலு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் பர்சன்ட்டும், கண்களில் வழியாக eighty three point two three பர்சன்ட்டும், காதுகளில் தேர்ட்டீன் பர்சன்ட் ஜீரோ ஜீரோ பர்சன்ட்டும் ஜீவகாந்தம் புலன் வழியாக செலவழிக்கப்படுகிறது. இது வந்து இரண்டாவது தன்மை, இரண்டாவது ஜீவசக்தி எப்படி செலவழிக்கிறது என்பதும் நாம் சிந்தித்தோம். இப்போது மூன்றாவதாக இந்த மாற்றத்திற்கு தேவையான முறையிலும் அளவிலும் நாம் உண்ணும் உணவு ஏழு தாதுக்களாக மாறி ரசாயன சக்தியாகவும், ரசம், ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஞ்சை, விந்துநாதம் ஏழு தாதுக்களாக காந்த சக்தி ரசாயன சக்தியாக மாற்றம் பெறுகிறது. இந்த ஏழு தாதுக்கள் உருவாகி அளவு முறையோடும் இயங்குவது ஏதோ ஒரு காரணத்தினால் முறை பிறழ்ந்தால் உடல் நலம் குறைந்து மூளையின் இயக்க ஆற்றல் சீர்குலைந்து அதன் மூலம் தற்கால வாழ்வின் நிலைமையையும் சீர்குலைத்துவிடும். இதற்கு நமக்கு காயக்கல்ப பயிற்சி சமன் செய்கிறது. இந்த அருமையான பயிற்சியை நம்முடைய அருட்தந்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம் உடலில் சுற்றி கொண்டிருக்கும் காந்த ஆற்றலை மூளைக்கு அனுப்பிவிடும். மூளையில் பிரபஞ்சத்திலேயே மிக நுண்ணிய அலை, எல்லாவற்றையும் உணரக்கூடிய மூளையின் அலை இருக்கிறது. பசு ஒன்றை பார்க்கிறோம். பசுவிலிருந்து ஏற்படுகிற ஒளி அலை கண்ணிற்குள் குவிந்து கொசு அளவில் சிறியதாக தெரிகிறது. ஏனெனில் இறைநிலையின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அழுத்துகிறது. அதை சுற்றி எவ்வளவு வெட்டவெளி இருக்கிறதோ அதற்கு ஏற்ப உருவம் சிறியதாகவோ தேவை அதனுடைய அதற்கு ஏற்ப உருவம் சிறியதாகவோ பெரியதாகவோ ஒரு அடி தூரத்தில் ஒரு பசு இருக்கிறது என்று பார்த்தால் நாம் கண்ணீர்க்கே அடங்காது. பசு பெரியதாக இருப்பதால் பாதிதான் தெரியும், பாதி தெரியாது. இன்னும் கொஞ்சம் தொலைவில் பார்த்தால் பசு முழுமையாக தெரியும். இன்னும் தொலைவில் பார்த்தால் மேலும் சிறியதாக இருக்கும். தூரம் அதிகம் ஆக ஆக ஒரு புள்ளி போல தெரியும். நம் கண்ணில் படும் அலை அவ்வளவு நுணுக்கமானது. மிகமிஞ்சிய அலை எல்லாவற்றையும் உணரக்கூடிய மூளையின் அலை இருக்கிறது. அது அங்கே போனவுடன் மூளையின் அலை இன்னமும் சுருங்கி கருமையத்துக்கு அனுப்பிவிடுகிறது. கருமையமும் மூளையும் ஒரே வேலையைத்தான் செய்கிறது. அதுதான் கபாட இயக்கம். கபாட இயக்கம் கருமையத்தில் சுருங்கி திணிவு பெற்று காந்த சக்தியில் அழுத்தி இருப்பாக ஆகிவிடுகிறது. ஒருவர் எந்த செயலை பத்து இந்திரியங்கள் மூலம் செய்தாலும் அவற்றால் ஏற்படும் அதிர்வுகளும் இன்ப துன்ப உணர்வுகளும் கருமையத்தில் தன்மைகளாக மாறிவிடும். உயிரின் காந்த ஓட்டத்தில் ஓடும் அலைச்சுழல் அலைச்சுழல்கள் அந்தந்த விரைவுக்கு வரும்போது அதற்குரிய எண்ணங்களாகவும் செயலார்வமாகவும் விரித்து உடலில் காந்த சக்தி செலவாகிறது. மூளையின் நுண்ணியக்கத்தின் மூலம்தான் கபாட இயக்கம் நடைபெற்று கொண்டிருப்பதாக உடலில் உள் உயிர் சக்தி செலவாகிறது. இது இரண்டாவதாக நம்மளுடைய உயிர் சக்தி. மூன்றாவதாக உயிர் சக்தி எப்படி செலவாகிறது என்று சிந்தித்தோம். நான்கு, கொள்ளும் இயக்கமாகவும் தள்ளும் இயக்கமாகவும் உடல் முழுவதும் நடைபெறுவதால் சுத்தவெளியின் சூழ்ந்தழுத்தும் தன்மையால் விண்கள் கணக்கில் அடங்காத வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கின்றன. அதனால் கோள வடிவமைப்பை பெறுகிறது. விண்கள் சுழற்சியால் ஏற்படும் விரிவலை விலக்கும் ஆற்றலாக எதையும் வெளி வெளி தள்ளிக்கொண்டே இருக்கிறது. இறைவெளியின் சூழ்ந்தழுத்தத்தால் அது தன்மைய தன் மையப்பகுதியை நோக்கி நெருக்குகிறது. அங்கு தள்ளும் கொள்ளும் ஆற்றலாகிய காந்தம் மலர்கிறது. இக்காந்தமே பஞ்சதன் மாத்திரைகளான அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனமாகவும் உயிர்களிடத்தில் மனமாகவும் மாற்றம் பெறுகிறது.
இந்த இயக்கம் நடைபெறுவதால் ஓரளவு உயிர் சக்தி நம் உடலிலிருந்து செலவாகிக் கொண்டே இருக்கிறது. இது நான்கு. இப்பொழுது ஐந்தாவதாக நாம் சிந்திப்போம். எண்ணம், சொல், செயல்களினால் ஜீவன் பெறும் மாற்றுத் தன்மையால் ஆறு வகை மனோநிலைகள் பெறுகின்றன. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் இவை எல்லாம் மனிதர்களிடத்திலும் அமைந்துள்ளன. மனிதனிடம் மட்டும் மனோநிலைகள் எழுச்சி பெறும்போது தீய செயல்களை செய்து விடுவான். அதனால் பொருள் அழியும், தனக்கும் மகிழ்ச்சி இழப்பு ஏற்பட்டு உயிர் சக்தியை இழக்கும் நிலைமை ஏற்படும். தெளிந்த அறிவோடும் விழிப்போடும் இருந்தால் இந்த ஆறு மனோநிலையில் பேராசையை நிறைமனமாகவும், சினத்தை பொறுமையாகவும், கடும் பற்றை ஈகையாகவும், முறையற்ற பால்வேட்பை கற்பாகவும், உயர்வு தாழ்வு மனப்பான்மையை நேர்நிறை உணர்வாகவும், வஞ்சத்தை மன்னிப்பாகவும் சீரமைத்துக் கொள்ளலாம். அப்போது உயிர் சக்தியை சேமிக்க முடியும். நல்லவை தீயவை எவை இரண்டாக என இரண்டாக பிரிக்கலாம். துன்பம் தராதவை நல்லவை, துன்பம் தருபவை தீயவை. நல்ல எண்ணம் நன்மை தருவதால் நல்ல பதிவாகிறது. தீய எண்ணம் தீமை தருவதால் தீய பதிவாகிறது. நல்ல சொற்களை பேசுவது நல்ல பதிவாகிறது. தீய சொற்களை பேசுவது தீய பதிவாகிறது. எண்ணம், சொல், செயல் அனைத்தும் மனதில் செய்கிறோம். அங்கே ஒரு ஒழுக்கம் அமைகிறது. ஒழுக்கம் என்பது எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ உடலுக்கோ மனதுக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ துன்பம் தராத செயல்கள் ஒழுக்கமாகும். ஒவ்வொரு செயலிலும் ரசாயன அமைப்பில் மாற்றம் ஏற்படும். எக்ஸாம்பிள், மலை மீது ஏறும் போது அதில் ஒரு மாற்றமும், கீழே நடந்து வரும்போது வேறு மாற்றமும், உறங்கும் போது ஒரு மாற்றம், ரசாயன அமைப்பும் அதனுடைய இயக்கமும் வேறுபடுகிறது. செயலாக பதிந்த எண்ணமும் செயலும் தேவையாக பழக்கமாகவும் சூழ்நிலை கவர்ச்சியாகி மாறி அடிக்கடி மனிதனை செயல்படுத்துகிறது. நாவில் இயக்கப்பதிவாக உடல் முழுவதும் ஒலியலை அதிர்வும், அதிர்வு பதிவாகவும், மூளையில் நினைவு பதிவாகவும், வித்தில் தரப்பதிவாகவும், பிரபஞ்சம் உயிரிலும் பிரதிபலிப்பு பதிவாகவும் அமைகின்றன. இந்த விளக்கத்தை கொண்டு ஒரு எண்ணம், ஒரு சொல் எவ்வாறு செயலாகிறது, பிரதிபலிப்பு செயலாற்றல் இன்ப துன்ப விளைவுகள் ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எண்ணம், சொல், செயல் எது இருந்தாலும் விளைவில்லா வினையில்லை வினையினுடைய விளைவு பல தொக்கி நிற்கும் இயற்கை நீதி. விளைவுக்கும் வினைக்கும் இடை கால நீளம் விளைவு தரும் இவை வினையின் தன்மை ஓக்கும். இதுதான் வினையும் விளைவுகளும் பதிவுகளும் ஆகும். என ஆகவே எந்தெந்த செயல் செய்தாலும் சரி, அதற்கு ஒரு விளைவு உண்டு. விளைவு இல்லாமல் வினை இல்லை. இதிலிருந்து நம்முடைய ஜீவசக்தியை நாம் இப்படி நாம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம ஜீவசக்தியை எப்படி நாம் சேகரிக்க முடியும் என்று அதை அந்த தன்மையை நாம் பார்த்தோம். இன்னும் நமக்கு வந்து ஒன்பது ஒரு பாயிண்ட்டுங்க இருக்குது, அதை பத்தி நாம் சிந்திப்போம். மிதமிஞ்சிய போகம், இந்த சுவாமிஜி இது கொடுத்த இதை தான் இதை வந்து நாம் சிந்தித்து சிந்திக்க இருக்கிறோம். மிதமிஞ்சிய போகம், ஆகாரம், பேச்சு, உழைப்பு, வெப்பத்தட்ப தாக்குதல் இவைகளாலும் நோயாளிகள், தீய குணமுடையோர், வீட்டு விலக்கு பெண்களின் ஸ்பரிசம், கற்பொழுக்க தவறுதல், உயர் சக்தியானது ஒவ்வொரு அளவில் அதற்கு ஏற்ப செலவழிக்கப்படுகிறது. முதலில் நாம் போகத்தை பற்றி சிந்திப்போம். போகம் போகம் என்றாலே இன்பத்தை அனுபவிப்பது. போகத்தில் திளைத்திருப்பவன் என்றொரு அர்த்தம் உண்டு. அவன் ரொம்ப போகத்துல இருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லுவோம் நம்ம. போகத்தில் திளைத்திருப்பவன் என்றொரு அர்த்தம் உண்டு. ஆண் பெண் உறவை சம்போகம் என்று என்று கூறலாம். மூன்று போகம் விளையும், ஆண்டுக்கு மூன்று விளைச்சல். முதல் போகம், இரு போகம், முப்போகம் என்று சொல்லலாம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து புலன்களின் நாம் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக எந்த பொருளோடு தொடர்பு கொள்வதின் மூலம் இன்பம் அனுபவித்தாலும் அது அனுபோகமாக மாறிவிடுகிறது. எந்த ஜீவனுக்கும் உடலுக்கும் உயிருக்கும் அந்த நேரத்தில் தேவையான பொருத்தமாய் வந்தால் அது அனுபோகம் இன்பமாக விடுகிறது. இதைத்தான் போகம் என்று கூறுகிறோம். இரண்டாவது ஆகாரம், உணவு. உணவில் இருந்துதான் உயிர் சக்தியே ஏழு தாதுக்களாக மாற்றம் பெறுகிறது. இதில் ஜீவ குழம்பு மாற்றம் பெறுகிறது, ஜீவ வித்து குழம்பு மாற்றம் பெறுகிறது. அடுத்தது பேச்சு. நாம் பேசும் போது ஜீவகாந்தம் ஏற்றத்தாழ்வால் நம்முடைய உயிர் சக்தி விரயமாகும்.
உழைப்பு, நல்ல உடல் உழைப்பு இருந்தால்தான் தேவையில்லாத அணுக்கள் தினந்தோறும் வெளியேறும். அப்போதுதான் உணவிலிருந்த எடுக்க உணவிலிருந்து எடுக்கக்கூடிய நல்ல அணுக்கள் சிற்றறைகளுக்கு போய் சேரும். உடலுக்கு தேவையான உணவும் உழைப்பும் வேண்டும். உழைப்பும் வேண்டும் என்பதோடு போதிய அளவு ஓய்வும் வேண்டும். அந்த நேரத்தில் தான் மனிதன் தான் செய்த தவறுகளை எல்லாம் சரி செய்ய இயற்கையானது ஈடுபடுகிறது. தாயார் குழந்தையை தூங்க வைத்துவிட்டு பார்த்து கொள்வது போல் இயற்கை நமக்கு உறக்கத்தை கொடுத்துவிட்டு உடலை பழுது பார்க்கிறது. உழைப்பின்மை சோம்பலை வளர்க்கும். உடலில் இருக்கும் கருவிகளின் செயல்திறனை குறைத்து இரத்த ஓட்டத்தை மந்தப்படுத்தும். இதனால் பல நோய்கள் வரலாம். ஆனாலும் அளவுக்கு மீறிய உழைப்பு உடல் சக்தியையும் உயிர் சக்தியையும் விரயமாக்கும். எனவே உழைப்பில் அளவும் முறையும் வேண்டும். Token of labour is money. பணம் வேணும், உழைத்தால் நமக்கு தேவை. வெட்ப தட்ப தாக்குதல், உழைப்பில் தான் அது கிடைக்கும் இல்லையா? வெட்ப தட்ப தாக்குதல். நெக்ஸ்ட், குறிப்பிட்ட அளவாக நமது உடலில் சூடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் உடல் இயக்கம் சீராக நடைபெறும். உடல் இயக்கம் நடைபெறுவதால் அப்போதைக்கப்போது அதில் கழிவு தோன்றிக் கொண்டிருக்கின்றன. அவற்றின் வெளியேற்ற வேகம் உடலில் துன்பமாக உணரப்படுகிறது. ஆதலால் உயிர் சக்தி செலவாகிறது. நெக்ஸ்ட் வந்து நோயாளிகள். வயது முதிர்ந்த விலையில் நிலையில் விந்து உற்பத்தி குறைந்து விடுகிறது. அதற்கு ஏற்ப உயிரின் அளவு, உயிர் துகளின் எண்ணிக்கை குறைந்து விடுகிறது. ஜீவகாந்த சக்தி குறைந்து உடல் உறுப்புகள் செயலிழந்து விடுகிறது. நீண்ட காலம் நோய்வாய்ப்பட்டு நோயினால் ஜீவசக்தி எல்லாம் குறைந்து அதோடு வித்து உற்பத்தி குறைந்து வித்து உற்பத்தி குறைந்து போகும். அதன் விளைவால் உயிர் சக்தியும் குறைந்து நோயினால் உண்டாகும் மரணம். இது நோயாளிகளின் தன்மை. தீய குணமுடையோர். ஒருவர் கெட வேண்டும் என்று நினைக்கும் போது அந்த எண்ணத்திலே நாம் கெட்டு விடுகிறோம். அது கருமையத்தில் பதிவாகி விடுகிறது. அப்போது நம் ஜீவகாந்த அலை கலங்கப்படுகிறது. நம் நினைவிலேயே உயிர் சக்தி வெளியேறுகிறது. நெக்ஸ்ட், கற்பொழுக்க தவறுதல். நம் நாட்டு பெண்கள் தம் உடலையும் மனதையும் இறை உணர்வுடன் நேசித்து குடும்பம் நடத்துகிறார்கள். கற்பு என்பது நம் நாட்டு பெண்களுக்கு நெருப்பு ஆகும்.
சமுதாய சீரமைப்பில் தவறு நேர்ந்தால் தன்னையே அழித்துக் கொள்வார்கள். ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழும் பாரத பூமி இது. மேல்நாட்டில் சட்ட வரம்பு கிடையாது. யார் வேண்டுமானாலும் எத்தனை ஆண்மகனையும் திருமணம் செய்து கொள்ளலாம். எக்ஸாம்பிள், இங்கிலாந்து ராணி எலிசபெத் டெய்லர் மூன்று கணவன்மார்கள் ஒரு நியூஸ்ல கேட்டது. அந்த நாட்டுக்கு சட்டம் இந்த விஷயத்தில் கிடையவே கிடையாது. நெக்ஸ்ட் வந்து கவலை. கவலை என்ற சொல்லுக்கு ஏற்றம் தண்ணீர். விவசாயம் செய்யும் போது பயிர்களுக்கு நீர் இறைப்பது போல் நம் உயிர் சக்தி உடலிலிருந்து வெளியேகிறது. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடித்தோர்க்கு யாண்டும் இடும்பை இல. நினைப்புக்கும் நடப்புக்கும் இடையே ஏற்படும் வேறுபாடே கவலையாகிறது. டென்த் ஒன்னு, கோபம். சினமடங்கிய நிலையிலும் மனம் அடங்கவில்லையே என்பது போல, சினத்தை இவ்வளவு ஒன்றும் அடக்குவோம், நம்ம சினத்தை அடக்கிட்டோம்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் மனம் அடங்கவில்லையே என்பது போல மனமடங்கிய நிலையிலும் துர்வாசருக்கு சினம் அடங்காமல் போனது. அவர் தான் தனது என்று தன்முனைப்பு ஒன்று ஏற்று இருக்கிறது. தனக்கு மேலாக ஒருவர் திகழக்கூடாது, வளரக்கூடாது என்ற எண்ணம்தான். நெக்ஸ்ட், பொறாமை. பொறுமையை இழந்தால் பொறாமை படவைக்கும். ஆமை நுழைந்த வீடு பாழ் என்று வார்த்தைக்கு சொல்கிறோம். ஆமை என்றால் நீரினுள் இருக்கும் ஆமை அல்ல. பொறாமை என்னும் ஆமை மனிதர்களின் மனதில் நுழைந்தால் பாழ்தான். அடங்காமை என்னும் ஆமை நுழைந்தால் மிருகத்தன்மை அதிகம் மிருகத்தன்மை அதிகமாகிவிடும். நீங்காமை என்னும் ஆமை நுழைந்தால் மனதில் இருக்கும் அழுக்கு அப்படியே நின்றுவிடும். வறுமை என்னும் ஆமை நுழைந்தால் மரணப்படியில் சிக்கிவிடும். இன்னும் சொல்லிக்கொண்டே போனால் நம்முடைய மகரிஷிது இன்னும் எத்தனையோ இருக்கிறது. பயம், பந்துக்கள் பாசம், பொருள் பற்று, பேராசை, காமம் முதலிய எண்ண இயக்கங்களால் உயிராற்றல் பெரும் அளவில் செலவழிக்கப்படுகிறது. இந்த ஜீவகாந்த ஆற்றலை நாம் எத்தனை அளவு நாம் சேமித்து வைக்கிறோமோ அப்பொழுது நம் உடலும் உயிரும் மனமும் நன்றாக இருக்கும் என்று இந்த சிந்தனை உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா. ஜீவகாந்த சக்தி செலவாகும் வழிகளை ஃபர்ஸ்ட் விளக்கி கூறினீங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் நம்ம மகரிஷி வந்து கண்ணாடி பயிற்சி, தீப பயிற்சி, அது அவைதான் நம்ம வந்து ஜீவகாந்த பெருக்க பயிற்சி அப்படின்ட்டு நிறைய நினைச்சிட்டு இருக்கோம். பட் ஐந்தில் அலைவு முறை, அப்புறம் அருகுண சீரமைப்பு, தவம், காயகல்பம் எல்லாவற்றிலும் நம்ம ஜீவகாந்த சக்தியை வந்து அதிகப்படுத்திக்கிறதுக்கான வழிகள் இருக்கு அப்படின்றத நல்லா விளக்கி கூறினீங்கம்மா.
ஆமாங்க.
மிக்க நன்றிம்மா.
வாழ்க வளமுடன் மேடம்.
வாழ்க வளமுடன். தற்போது கேள்வி பதிலுக்கான நேரம். அன்பர்கள் தங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். கேள்வி கேட்க விரும்புபவர்கள் ஹேண்ட் ரைஸ் பட்டனை ஆன் செய்யுங்கள். நீங்கள் கேள்விகளுக்கு தயாராவதற்கு முன்பாக இன்றைய அறிவிப்புகள். இன்று மாலை நான்கு பதினைந்துக்கு கன்னட மொழியில் பஞ்சபூத நவக்கிரக தவம், நான்கு நாற்பத்தைந்துக்கு நூற்றி எட்டு முறை உலக சமாதான வாழ்த்து, நான்கு ஐம்பத்தைந்துக்கு டாக் அண்ட் கான்சன்ட்ரேஷன் என்ற தலைப்பிலே ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் குங்கும ரேகா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். மேலும் நாளை மதியம் இரண்டு மணிக்கு தமிழில் ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் சித்ராதேவி அவர்கள் பற்றறிவு கற்றறிவு முற்றறிவு என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறார். நாளை மாலை நான்கு ஐம்பத்தைந்துக்கு கன்னட மொழியில் ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் பகீரதி அவர்கள் human in the lap of the nature அப்படின்ற தலைப்புல உரையாற்ற இருக்கிறாங்க. தற்போது யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலங்கம்மா. நம்ம நிகழ்ச்சிகளை நிறைவு செய்து கொள்ளலாம்.
நிறைவு செய்து கொள்ளலாமா?
வாழ்க வளமுடன். நிகழ்ச்சிகளை நிறைவு செய்வதற்கு முன்பாக ஜீவகாந்த சக்தி செலவு செலவு செய்யும் விதம் என்ற தலைப்பிலே சிறப்பாக உரையாற்றிய SKY Prof .Bhanumathi அவர்களை மன்ற முறைப்படி வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். நாம் அனைவரும் துரிய நிலைக்கு வந்து விடலாம். இன்றைய சிறப்புரையாற்றிய SKY Prof .Bhanumathi அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்தம் உடல் நலம் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்தம் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். இன்றைய ஆத்ம சங்கம நிகழ்ச்சிக்காக இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து மனவளக்கலை அன்பர்களும் அவர்களின் குடும்பங்களும் வாழ்க வளமுடன். கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து மனவளக்கலை மன்றங்கள், அவற்றின் பொறுப்பாளர்கள், அவர்களின் குடும்பங்கள் வாழ்க வளமுடன். இந்நிகழ்ச்சி நடைபெற உறுதுணையாக இருக்கின்ற உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் தலைவர் அவர்கள் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் ஸ்மார்ட் துணைத் தலைவர் அவர்கள் வாழ்க வளமுடன். உங்களிடமிருந்து விடைபெறும் முன்பாக உலக நல வாழ்த்து. நாளை மீண்டும் இரண்டு மணிக்கு இறையோடு இணையலாம் வாருங்கள்.
மேடம் ரம்யா பாண்டியன் அவர்களுக்கு என் நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க. நன்றிம்மா, நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
உலக நல வாழ்த்து.
போடுறீங்களா மேடம்?
ஆ, ஆடியோ போடுவாங்கம்மா.
ஓகே.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நம் நம் மனதில் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும், உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. வாழ்க வளமுடன் மேடம், வாழ்க வளமுடன்.